சொர்க்கத்தில் இறைவன் சில ஏற்பாடுகளை என்ன செய்திருக்கிறான் செய்திருக்கிறான். இந்த சொர்க்கத்தை எங்களுக்கு குர்ஆனும் சுன்னாவும் எந்த அடிப்படையில் சொல்லி தருகிறது என்றால் விலை, வியாபாரம். இப்படித்தான் குர்ஆன் எல்லா இடத்துலயும் பேசுது. அல் அதுல்லுக்கும் அலா திஜாரா, உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரவா, ஒரு வியாபாரத்தை சொல்லி தரவா. இன்னல்லாஹ இஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்ன யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி ஃபயக்துலூன வ யுக்தலூன் வஅதன் அலைஹி ஹக்கன் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீலி வல் ஃபுர்கான். அதாவது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ இஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும், முஃமின்களிடமிருந்து அல்லாஹ் தஆலா அவர்களது உயிர்களையும் சொத்துக்களையும் விலை கொடுத்து வாங்கிட்டான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் கலிமா சொன்ன உடனே உங்களுக்கு விலை பேசப்பட்டாச்சு, உங்களுக்கு விலை பேசப்பட்டாச்சு. குர்ஆனுடைய தபீர், குர்ஆனுடைய வசனடை, இஷ்தரா மினல் முஃமினீன், ஈமான் கொண்டவர்கள்ட்ட அன்ஃபுஸஹும், உயிர்களை நீங்க விலை கொடுத்துட்டீங்க. வ அம்வாலஹும், சொத்தெல்லாம் டோட்டல் யாருக்கு? இப்ப சொத்து உயிர்கள் எல்லாமே யாருக்கு? யா அல்லாஹ் உனக்கு நான் எழுதி தாரேன், கொடுத்தாச்சு. என்ன கூலி? பி அன்னலஹுமுல் ஜன்னா, உங்களுக்கு கூலி சொர்க்கம். நீங்க இதை தந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கூலி என்ன? சொர்க்கம். இதுதான் தௌராத்தில், இதுதான் இஞ்சில்ல, இதுதான் குர்ஆன்ல எல்லாம் என்னது அல்லாஹு தாலா அளித்த வாக்கு. ஒமன் அவுஃபா பிஅஹ்திஹி மின் அல்லாஹ், அல்லாஹ்வை விட வாக்கிலே மிகவும் நிறைவேற்றக்கூடியவன் யாருன்னு அல்லாஹ் தாலா கேட்கிறான். இப்ப நாங்க ஒருத்தருக்கு வந்து வித்துட்டோம், நிலத்தையும் எல்லாத்தையும் வித்துட்டோம்னு சொன்னா இப்ப வந்து யார் சொல்ற வேலையை அங்க நாங்க செய்யறா செய்யணும்? எவருக்கு வித்தோமோ அவன் சொல்ற வேலையை மட்டும்தான் அந்த நிலத்துல என்ன செய்யணும், நாம செய்ய வேண்டும். ஏன்னா இப்ப அல்லாஹ் தாலா எங்கட உயிர்களுக்கும் எங்கட சொத்துக்களுக்கும் அல்லாஹ் தாலா கட்டளை போடுறான், நீ இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது, இந்த சொத்துல ரெண்டரை பெர்சன்டேஜ் என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும், அதுல நீ என்ன சதக்கா கொடுத்துடணும், இது அஞ்சு நேரம் பள்ளிக்கு வந்துடணும். ஏன் டோட்டலா வித்தாச்சு அறுபது வருஷத்தையும் யாருக்கு? அல்லாஹ்வுக்கு. எனவே அல்லாஹ் தாலா குர்ஆனுடைய எல்லா பகுதிகளிலும் வியாபாரம் என்று அல்லாஹ் தாலா இதை சொல்லி காட்டுகிறான். எல்லா இடத்திலையும் என்ன வியாபாரம், ஒப்பந்தம் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் தாலா கருணை உள்ளவன், ஒப்பந்தத்துல கொஞ்சம் அத்துமீறினா மன்னிக்கிறான். ஒப்பந்தத்துல அத்துமீறினால் இறைவன் என்ன செய்கிறான்? மன்னிக்கிறான். அதைத்தான் நம்ம காலையிலே மாலையிலே ஓதுறோம். என்ன? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹதிக் வ வஅதிக் வ அனா அலா அஹதிக் வ வஅதிக். உனக்கு அளிச்ச உடன்படிக்கையில ஒப்பந்தத்திலையும் நான் வந்து என்ன செய்யறேன், முடிஞ்ச அளவுல இருக்கிறேன். அப்ப மனசு சாட்சிக்கு முரண்படாம இருக்கணும். முடிஞ்ச அளவுல இருக்கிறேனா இல்லையா என்று சொல்லி மனசாட்சிக்கு முரண்படாம சொல்லணும். முடிந்த அளவில் இருக்கிறேன். அப்படி அந்த ஒப்பந்தத்தை நம்ம புதுப்பிக்கிறோம். காலையிலையும் மாலையிலையும் என்ன செய்யறோம், புதுப்பிக்கிறோம். எனவே சொர்க்கம் என்பது இறைவனோடு செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில சுவர்க்கத்தில் இறைவன் என்ன செய்கிறான் என்றால் பல ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறான். அதே நேரம் சில ஏற்பாட்டுக்கு இறைவன் என்ன செய்யறான் என்று சொன்னால் எங்கள்கிட்ட உரிமை தந்திக்கிறான்.
அல்லாஹ் தாலாவுக்கு நம்மட சொத்தெல்லாம் வித்துட்டோம். அல்லாஹு தாலா ஒரு சொத்தை நமக்கு தந்துக்கிறான், சொர்க்கம். அல்லாஹு தாலாவுக்கு வித்த சொத்துல அவன் சொல்ற மாதிரி செய்யணும். அவன் எங்களுக்கு தந்த சொத்துல நாங்க சொல்ற மாதிரி இறைவன் என்ன செய்வான், அங்க செய்வான். அது என்ன அப்படி என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அதுக்கு முன்னால ஒரு ஆறாவது ஒரு அம்சம் புரிஞ்சு கொள்ளணும். சொர்க்கத்தை இறைவன் வந்து விராதா, அதாவது சொத்துரிமை அடிப்படையில் கிடைக்கக்கூடியதாக குர்ஆன்ல பல இடங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். வத்தில்கல் ஜன்னா அல்லதி ஊரிஸ்துமுஹா, உங்களுக்கு அனந்தரமாக கிடைத்த இந்த சொர்க்கம் இருக்கிறதே அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். சொத்தா கிடைச்ச சொர்க்கம் இன்னொருவர் வருவது போல சொல்றான் அல்லாஹ் தஆலா. அவுரஸ்னா என்றான், நாங்க வந்து என்ன செஞ்சோம், இந்த சொர்க்கத்தை அவர்களுக்கு வாரிசா, அதாவது வராசத்தாக என்ன செஞ்சோம், கொடுத்தோம் என்றான். அது என்ன அப்படி என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஒரு செய்தியில சொல்றாங்க, கபர்ல ஒரு மனிதன் அடக்கப்பட்ட உடனே சொர்க்கவாதியா இருந்தா அவனுக்கு முதல்ல என்ன காட்டப்படும்? என்ன காட்டப்படும்? சொர்க்கவாதியா இருந்தா நரகம் முதல்ல என்ன செய்யும், காட்டப்படும். சொர்க்கவாதியா இருந்தா முதல்ல நரகம் காட்டப்படும். எப்பயும் நல்ல சந்தோஷம் கிடைக்கணும்னா முதல்ல என்ன கிடைக்கணும்? துன்பம் கிடைக்கணும். நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கணும்னா துன்பம் கிடைச்சா தான் அடுத்தது சந்தோஷமாயிக்கும். அல்லாஹ் தஆலா சந்தோஷத்தையே படைச்சிருந்தா அந்த சந்தோஷத்துக்கு அர்த்தமே என்ன செஞ்சிக்காது, இருந்திக்காது. துன்பம் ஒன்று கிடைச்சதுனாலதான் எல்லாரும் சந்தோஷமா என்ன செய்கிறோம், இருக்கிறோம். துன்பம் கிடைச்சா சம்பந்தம் இல்லாமலாம் சந்தோஷம் வரும். ஒரு ட்ரோயர்ல உள்ள ஒரு ஐம்பதினாயிரம் என்னது காணா, அப்படியே அங்கலாச்சு அங்க தேடி இங்க தேடி கொஞ்ச நேரத்துக்கு வந்து பேப்பரை தூக்கி பார்த்தா ஐம்பதாயிரம் இருக்குது, சந்தோஷம் வந்துடும். இருந்த சல்லிதான் அது, ஏற்கனவே இருந்ததுதான், புதுசா கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் ஒன்று வரும். மனசுக்கு எப்படி சந்தோஷப்படணும்னு நிபந்தனை இல்லை, அது சும்மாலாம் சந்தோஷப்படும். வழங்கிட்டா அப்ப ஐம்பதினாயிரம் ஏற்கனவே இருந்ததுதான். அதே மாதிரி அல்லாஹு தாலா என்ன செய்வான், ஒரு மூமினுடைய சந்தோஷத்துல உச்சகட்டத்துக்கு முதலாவது நரகத்தை காட்டுவான். அதுதான் உண்ட மக்காத். நரகத்துல உனக்கு என்னது மக்காதுஹு மினன் நார், நரகத்தில் அவரது தங்குமிடம் காட்டப்படும். அப்படின்னா என்ன? ஆல்ரெடி எல்லோருக்கும் நரகத்தில் ஒரு இடம் உண்டு. ஆல்ரெடி அல்லாஹ் நரகத்துல எல்லோருக்கும் ஒரு இடம் வச்சுக்கிறான். மஆதல்லாஹ், அல்லாஹு தாலா காப்பாற்ற வேண்டும். அந்த இடம் அவருக்கு காட்டப்படும். இதுதான் உனது இடம் அப்படின்னு காட்டப்படும். காட்டப்பட்ட பின்னால் அவனுடைய அமலின் காரணமாக, அவருடைய என்ன அந்த அவர் செஞ்ச அந்த வேலைகளின் காரணமாக அல்லாஹு தாலா அவருக்கு எதை வழங்குறான்? சொர்க்கத்தை கூலியா வழங்குறான். இப்ப நீ போகக்கூடிய சொர்க்கம் மக்காதுஹு மினல் ஜன்னா காட்டப்படும். அந்த இடத்துக்கு வேறு நரகவாதிகள் போய் என்ன செய்வார்கள்? சேருவார்கள். நரகவாதியாக இருந்தால் மக்காதுஹு மினல் ஜன்னா, முதல்ல என்ன காட்ட, துன்பம் அதிகமா இருக்கும் என்ன செய்யணும்? உனக்கு கிடைக்க இருந்த சந்தோஷம் இதுதான் காட்டணும் முதலாவது. அது முதலாவது காட்டப்படும். இப்போ மக்காதுஹு மினல் ஜன்னா, அது என்ன? அவரது இடம் சொர்க்கத்தில் காட்டப்படும். அப்படி என்றால் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல உள்ள எல்லாருக்கும் ரெண்டு இடத்துல இடம் வச்சுக்கிறான். போறது எங்கேன்னு முடிவெடுக்கிறது நீ. ரெண்டு இடத்துல இறைவன் இடம் வைத்திருக்கிறான். அதை அதிகப்படுத்திக் கொள்வது, அலங்கரித்துக் கொள்வது, வளர்த்துக் கொள்வது, குறைத்துக் கொள்வது, கூட்டிக் கொள்வது, அந்தஸ்தை உயர்த்திக் கொள்வது எல்லாம் யார கையில? நம்ம கையில தந்து வச்சுக்கிறான். வித்துட்டான் அல்லாஹ் தஆலா, நீ முடிவெடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன என்று சொன்னால், அவருக்கு சொர்க்கத்துல ஒரு இடம் காட்டப்படும். இதுதான் நீ போக இருந்த இடம்.
பின்னர் நரகத்துல இடம் காட்டப்படும், இப்ப நீ போக போகக்கூடிய போகக்கூடிய இடம் என்று சொல்லி. இந்த எவர்களெல்லாம் நரகவாதிகளாக போவார்களோ, சொர்க்கத்துல இடத்தை விட்டுட்டு போவார்களோ, அதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? சொர்க்கம் போகக்கூடியவங்களுக்கு கிடைக்கும். இதைத்தான் அல்லாஹு தாலா ஊரிஸ்துமுஹா, உங்களுக்கு வராசத்தாக கிடைத்த சொத்து யார்ட்டின் கிடைச்சது? நரகவாதிகள்கிட்ட இருந்து அவர்கள் போக வேண்டிய இடங்கள்லாம் யாருக்கு சொந்தமாக்கப்படும்? சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்களுக்கு சொந்தமாக்கப்படும் என்பதனால குர்ஆன் வராசத் என்ற சொல் பிரயோகத்தை என்ன செய்கிறது? குர்ஆன் யூஸ் பண்றதை நீங்கள் பார்க்கலாம். எனவே சொர்க்கத்தில் நரகவாதிகளுக்கு கிடைக்க வேண்டிய இடங்கள் எல்லாம் அவர்கள் நரகவாதிகளாக போனதனால் அல்லாஹு தாலா யாருக்கு அதை கொண்டு போய் கொடுப்பான்? மூமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அல்லாஹு தாலா அந்த இடத்தை அளிப்பான் என்ற அந்த இடத்தை.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.